வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை. திருப்புகழ் பாடல் 97. வந்து வந்து. வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங் குழந்தையோடு மண்டலங்குழுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. வந்து வந்து முன் தவழ்ந்து வெஞ்சுகந்தயங்க நின்று மொஞ்சி மொஞ்சி என்றழுங் குழந்தையோடு மண்டலங்குழுங்க அண்டர் விண்டலம் பிளந்தெழுந்த செம்பொன் மண்டபங்களும் பயின்ற வீடு. கொந்தலைந்த குந்தலந்தளைந்து குங்குமந்த எங்கு பொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்ச செஞ்சு தங்கை தங்கு பங்க எங்கள் தாராய். கொந்தலைந்த குந்தலந்தளைந்து குங்குமந்த எங்கு பொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்ச செஞ்சதங்கு தங்கு பங்க எங்கள் தாராய். சந்தடர்ந்தெழுந்தரம்பு மஞ்சரன் செழுங்கரும்பு கந்தரம்பை செம்பதங்குள் செந்தில் வாழ்வேன். தங்கடங்கடந்து சென்று பங்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. சந்தடர்ந்தெழுந்தரம்பு மஞ்சரன் செழுங்கரும்பு கந்தரம்பை சென்பதங்குள் செந்தில் வாழ்வே. தன்கடங்கடந்து சென்று பண்கடங்கடர்ந்த இன்சொல் தின்புணம் புகுந்து கண்டிரைஞ்சு கோவே. அந்த கண் கலங்க வந்த கந்தரங்கலந்த சிந்துரன் சிறந்து வந்த லம்புரிந்த மார்பா. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. அந்த கண் கலங்க வந்த கந்தரங்கலந்த சிந்து ரன் சிறந்து வந்த லம்புரிந்த மார்பா. அம்புணம் புகுந்த நண்பர் சம்புணன் புரந்தரந்த ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. ரம்பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. தம்பிரானே.